ஐயோ, உள்ள ஒரு பையன் நிக்கிறான். டேய் தம்பி.
என்னது ஆண்டி?
என்னப்பா இங்க நிக்கிற?
பாட்டில் பொறுக்கு.
ஆ?
பாட்டில் பொறுக்கு.
பாட்டில் பொறுக்கிறியா? என்னடா ஆச்சு, ஸ்கூல் போற வயசுல பாட்டில் பொறுக்கிறேன்ற? என்ன கிளாஸ் படிக்கிற?
ஆறாவது போறேன்.
ஆறாவது போறியா? என்னது இது?
பாட்டில்.
பாட்டிலா? ஐயோ, இத போட்டு என்ன பண்ண போற?
புக்கு, நோட்டு, பேடு, ஜானி பஸ்.
எல்லாம் வாங்குவியா? எவ்வளவு கிடைக்கும் இதுல? போட்டா 100 ரூபா கிடைக்குமா? என்னடா தம்பி, அம்மா அப்பா வாங்கி தர மாட்டாங்களா?
அம்மா அப்பா கஷ்டம்.
அதுக்காக இப்படியா? ஐயோ, சரி ஆண்டி வாங்கி தரேன்.
சரி.
சரியா? புக்கு நோட்டு தானே வேணும். இனிமேல் இது பண்ணக்கூடாது, சரியா? ஓர போடல போலாமா? பா.
சரி.
என்னடா கால்ல செருப்பு கூட இல்லடா. என்னப்பா நீ வெயில்ல இந்த மாதிரி வரிய? உக்காரு, இரு ஆண்டி உக்கார. உக்கார். போலாமாப்பா? இறங்கிக்கப்பா, பார்த்து இறங்கி வா, ஆண்டிக்கிட்ட வா. கோடு போட்ட பேப்பர் ஆறாம் கிளாஸ் போகிறான். கோடு போடாத புக்கும் கோடு போட்ட புக்கும் ரெண்டு ரெண்டு கொடுங்க. ஆறாவது ஆறாவதானப்பா? ஆ, பென்சிலும் பென்னும் கொடுங்க. இது போதுமாப்பா?
பேட்.
பேடு கேட்குறாங்க. ஆ, இந்த மாதிரி பேடுப்பா. ஆ, இதை எடுத்துக்கிறேன். அப்புறம் ஒரு ஜாமெண்ட்ரி பாக்ஸ்.
காலி பாக்ஸ்.
ஆமா. ஆ, இது போதுமாப்பா? வாட்டர் can இருக்கா? ஒன்று கொடு.
வாட்டர் can.
Water can, water கேன்பா. Bill பண்ணு. எவ்வளோ? 200.
215 ரூபா. 500 ரூபா.
வரேங்க பாப்பா. செருப்பு இருக்காடா? வாங்கி தரேன் ஆண்டின்னா. இரு வரேன். இந்தா வச்சிரு, கையில் வச்சு உக்கார். போலாமாப்பா? செருப்பு வாங்கிக்கிறியாடா? ஆ, பா, இறங்கிக்கோ. பார்த்து பா. பா, செருப்பு காட்டுப்பா பிள்ளைக்கு. ஆ, பையனுக்கு போடு. இப்படி திரும்பிக்கோ ஆண்டிக்கிட்ட. எவ்வளோப்பா இது? 80ஆ? 70 ரூபா வாங்கிக்கோ ஆண்டி. நல்லா இருக்காப்பா? போலாமா? வரேன்ப்பா. உக்கார ஆண்டி கூட. போலாமா? போலாமாப்பா? தம்பி, சாப்பிட்றியாப்பா? சாப்பிட்றியா? பிரியாணி இருக்குங்களா? பா, பார்த்து இறங்கிக்கோ. ஒன்று கொடுங்க, ஒன்று கொடு. பா. இந்தப்பா, சாப்பிடு. பார்த்து. வர மூஞ்சில வேர்த்து லைட் பண்ணிக்கப்பா. சாப்பிட்டு சாப்பிடு. கிட்ட கிட்ட ஆண்டி கொடுக்குறேன். எங்க வா. போதுமாப்பா? வா. சாப்பிட்டியா செல்லம்? இனிமேல் வந்து நீ வந்து அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணக்கூடாது, சரியா? அங்கெல்லாம் போகக்கூடாது. கண்ணாடி பாட்டில் பாரு, கால் வெறும் காலோட கண்ணாடி பாட்டில்லாம் காலில் குத்தி வைக்கும். வெயில் கீழே கிடக்கறதெல்லாம் எடுக்கக்கூடாது, சரியா? உன்னோட படிப்புக்கு என்னவோ ஆன்ட்டி நான் வந்து உனக்கு செய்வேன், சரியா? ரோட்டு ஓரமாக சந்து உள்ள போய் நிற்கக்கூடாது. ஆன்ட்டி உனக்கு ஃபோன் நம்பர் தரேன், நீ ஃபோன் பண்ணு. எந்த நேரமாக இருந்தாலும் ஆன்ட்டி உனக்கு படிப்புக்கு என்னவோ ஆன்ட்டி பண்ணுறேன், சரியா? பேப்பர் தான் கொடு. Thank you. Aunty கொடுக்குறேன்னா எடுத்துக்கோ. ஃபோன் நம்பர் தரேன், பத்திரமா வச்சுக்கோ.
ஆண்டியோட ஃபோன் நம்பர், ஃபோன் போடணும், சரியா? உனக்கு என்ன தேவை? ஓகே, இந்தாங்க, thank you. அதே மாதிரி ஆண்டிக்கு, அதே மாதிரி என்னென்ன கேட்டியோ ஆண்டி வாங்கி கொடுத்துருக்கேன். மூணு புக்கு என்னென்ன கேட்டேன்? இது ஸ்லேட், பேடு, வேற என்ன கேட்ட?
Water
geometry box, அப்புறம் பென்னு, ஓகே, அப்புறம் வாட்டர் can. சரியா? எல்லாம் வாங்கி கொடுத்துருக்குறேன். உனக்கு வேணுங்கிறது இப்போதைக்கு வாங்கி கொடுத்துருக்குறேன். வேணுங்கிறது ஆண்டி கிட்ட ஃபோன் போட்டு கேளு, சரி, சரியா? வீடு எங்க இருக்கு உங்களுக்கு? உள்ளதா இருக்கா? பார்த்து போயிடு, இல்லை வந்து விடவா? பார்த்து போறியா? எவ்வளோங்க?
7.
இந்தா வச்சுக்கோ, இதை பார்த்து பத்திரமா போகணும், சரியா? வா, ஆண்டி கிராஸ் பண்ணி விட்டா வா. செப்பல் பார்த்து பத்திரம். சரி, பார்த்து போறியப்பா. இந்தா, ஃபோன் போடணும் ஆண்டிக்கு, சரியா? சரி, ஓகே, பாய்.
பாய்.
பார்த்து போனோம். என் யூடியூப் சேனல் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் வணக்கம். இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தை ரோட்டு ஓரமா உள்ள ஏதோ எடுத்துக்கிட்டு இருந்தான். அவன்கிட்ட போய் என்ன விஷயம்ப்பா, ஏன்ப்பா இந்த வெயில்ல இருக்கிறீங்கன்னு கேட்ட உடனே அவன் என்ன சொன்னான், ஆண்டி இதெல்லாம் போய் போட்டோம்னா ஒரு புக்கு நோட்டு வாங்குறதுக்கு ஆகும் அப்படின்னு அவன் சொன்னான். எனக்கு மனசு அப்படியே பதறிடுச்சு. அடிக்கிற வெயில்ல காலில் கூட ஏதோ செருப்பெல்லாம் போடலை, ரொம்ப பாவமா இருந்தது. ஆதரவற்ற பிள்ளை தான். நம்ம எங்களுக்கு திருநங்கைகளுக்கு பிள்ளை கிடையாது. என்ன அது அந்த குழந்தையும் எனக்கு பிள்ளை தானே. இருந்தாலும் என்னோட மனசு தாங்காம உடனடியா அந்த குழந்தைக்கு அதெல்லாம் வேணாப்பான்னு சொல்லிட்டு உடனே போய் அந்த தம்பிக்கு நோட்டு, புக்ஸு, அவனுக்கு காலைல போட செப்பல் எல்லாமே வாங்கி கொடுத்து சாப்பிடவும் விட்டு அனுப்பிச்சிட்டேன். அது மேலும் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவனுக்கு மேற்கொண்ட படிப்புக்காக என்ன செலவாக இருந்தாலும் நான் என்னோட ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறேன். தம்பி எனக்கு ஃபோன் போடுவான். அந்த குழந்தை இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி அது ஆதரவற்ற பிள்ளைகளுக்காக நான் செஞ்சதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வோட நான் உங்களை சந்திப்பது உங்கள் சமூக சேவகி Thirunangai ரோஜா. நன்றி, வணக்கம்.